ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவியும் தோசையும் தான் செய்ய போகிறோம். சொல்லுப்பா,
பாய்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சிக்கன் நல்லா
சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டுருக்காருங்க என் வீட்டுக்காரு. நம்ம அதுக்குள்ளே இங்கே தாளிப்பு போட்டுடலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா இது வந்து நம்ம எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. நமக்கு கிரேவியும் வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக போட்டால் நமக்கு கொஞ்சம் கிரேவி நல்லா கிடைக்குங்க. அப்புறம் தக்காளியும் அதே மாதிரி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சிக்கன் பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு.
வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு வந்து இஞ்சி அதிகமாகவும் பூண்டு கம்மியாகவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் பேஸ்ட்டு. இது எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு வருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்களும் இது போல் டைம் இருக்கும்போது அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியை நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டு
சட்டியில் செய்கிறீங்க,
சட்டியில் செஞ்சால் டேஸ்ட்டு டபுள் மடங்கு வரும்.
நல்லா வதக்கியாச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம சிக்கன் போட்டுக்கலாங்க. எங்களுக்கு வந்து இப்போல்லாம் நான்வெஜ் தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மழை காலத்துக்கு சோறு, பருப்பு குழம்பு, காய்கறி இதெல்லாம் சுத்தமாக பிடிக்க முடியும்.
சட்டியை வந்து மூடி வச்சுக்கணும் வேகிற வரைக்கும்.
எப்போ நான்வெஜ் நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சாலும் என் வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துடுவாருங்க.
இந்த
இந்த ஸ்டேஜில் நிறைய வரமிளகா கிள்ளி அந்த விதையில கொட்டிட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
வாசனை மூக்க தொலைக்குது,
இந்த லெவலுக்கு
வேற லெவலு.
chicken gravy
என் பசங்க இருக்காங்க பாருங்க, டிவி போட்டு சவுண்ட் வச்சுட்டு எங்களை பேசவே விட மாட்டேங்கிறாங்க.
என்ன பண்ணணும்னா,
குளிருக்கு ஏற்ற மாதிரி நல்லா உணர்த்தியாக காரசாரமாக சாப்பிட்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு தோசையும் சிக்கன் கறியும்.
சட்டியில் நல்லா பாருங்க, தண்ணி வருது. தண்ணியே ஊற்றல, ஆனால் தண்ணி பாரு.
கறி இளங்கறிங்கிறதுனால நல்லா தண்ணி நிறைய விட்டுருக்கு.
ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம்.
ஆ, வாசனை தூக்குதப்பா.
ஆச்சி சிக்கன் மசாலா.
இவ்வளோதாங்க நாங்கள் போட்ட மசாலா ஐட்டம் மொத்தத்துக்குமே, வேறு எதுவுமே சேர்க்கல. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுப்பா.
நான் முன்னே டேஸ்ட் பார்த்துட்டேன், நீ டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்ட்டு நம்ம ஆடியன்ஸ்க்கு.
ஆ, வேறு லெவலு சூப்பர்.
கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நம்ம இப்போ தோசை ஊற்ற போகலாம்.
எப்படி இருக்கு சட்டி வறுவல்?
வேறு லெவல், ஆவி பறக்குது. சுட சுட இன்னைக்கு தோசையும் சிக்கன் கறியும் ஒரு புடி பிடிக்க வேண்டியதா. தோசை ஏன் ரவுண்டாக இருக்குன்னு தெரியுமா?
Friends, உங்களுக்கு தெரியுமா? இதுக்கான பதில் நான் அப்புறமா சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
வரோம். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். தோசை ஏன் ரவுண்டாக இருக்குன்னு நான் சொல்லட்டுமா?
ம்
தோசையை நம்ம ரவுண்டாக சுடுறதுனால ரவுண்டாக இருக்குது.
நீங்கள் சொல்கிற காமெடி கேவலமாக இருக்கு. ஆ, செம்மையாக இருக்குது போங்க.
அப்பா, சிக்கன் எப்படி இருக்கு?
செம்மையாக நொறுக்கி விட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி இலையை மலை சாரல் மாதிரி தூவி விட போகிறேன்.
போதும் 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 விடுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வேறு லெவலுங்க.
சுட தோசையும் மணக்க மணக்க சிக்கன் கிரேவியும் டேஸ்ட் பார்க்க போகிறேங்க. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். chicken gravy சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம்.